வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, இயற்கை உணர்வு அப்படின்ற தலைப்பில் சிறிது நேரம் நம்ம வாழ்க்கை மலர்லேருந்து யோசிக்கலாம். இயற்கை உணர்வு அப்படின்னா, உணர்வு அப்படின்றது இயல்பாக வருவது சொல்லுவாங்க இல்லைங்களா? என்னது, மீன் குஞ்சிக்கு நீத்த கற்று தர முடியுமா அப்படின்வாங்க. அதுபோல் இயற்கையான உணர்வு எல்லா ஜீவராசிகளும் இயல்பாக அமைந்துள்ளது. பிறந்த குழந்தை எப்படி அம்மா கிட்ட பால் குடிக்குதோ, பிறந்த கண்ணுக்குட்டி துள்ளி குதித்து ஓடி போய் மாட்டுக்கிட்ட பசு மாட்டுக்கிட்ட பால் குடிக்கும். இப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா, அது இயற்கையாக இறைவனால் அதுக்கு இயல்பாக வரக்கூடியது. அப்போ இதெல்லாம் வர்றதுக்கு போது இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்ஸ்டன்ட் அப்படின்றாங்க. அது அதுவாக இயல்பாக வரக்கூடிய தன்மை. அப்போ ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான். அப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அறிவு என்ன பண்ணுதுங்க, கொஞ்சம் அதுக்கு மேலே போகுது. என்ன நடக்குது அப்படின்னா இன்டெலிஜென்ட், அதாவது பார்த்திங்கன்னா அறிவு இருக்குது, அது இன்னும் கூர்மையாக பெறுகிறது. இப்போ பென்சில் எழுதலை அப்படின்னா என்ன பண்ணுறோங்க, ஷார்ப் பண்ணுறோம். அப்போ இந்த இன்டெலிஜென்ட் எப்படி வருது அப்படின்னா தியானத்தின் மூலமாக தான். அதான் ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மைன்னுவாங்க. My my என்றால் என்னங்க? மை எழுதக்கூடிய மையம் சொல்லலாம், நம்மையும் குறிப்பிடலாம். அப்போ ஓர்மைப்படும் பொழுது தான் என்ன பண்ணுதுங்க, அறிவு ஓர்மைப்படும் போது கூர்மையாக மாறுகிறது, வாழ்க்கை சீர்மையாக நடைபெறுகிறது. அடுத்தது என்ன பண்ணுங்க, நேர்மையான வாழ்க்கையாக அமைகிறது. அப்போ எதால் இது இன்டெலிஜென்ட். அப்போ ஒரு பொருளை தொட்டால் சுடும் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறோங்க, நம்ம அது தொட்ட பிறகு தான் உணர்ந்துக்கிறோம், வேண்டாம் தொடக்கூடாது அப்படின்னு. அப்போ கீழே விழுந்துட்டா என்ன செய்வது அப்படின்ற அந்த பாதுகாப்பு உணர்வோடு நம்ம நடக்கிறோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அனுபவத்தை தருவது தான் அந்த இன்டெலிஜென்ட்டாக. அப்போ இதுக்கு எடுத்துக்கொள்ளது முயற்சி தான். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது பிறகு தான் அறிவு நாலேஜாக மாறுகிறது. நாலேஜ் அப்படின்னா என்னங்க அர்த்தம், வெளியிலிருந்து அந்த அனுபவத்தை கொண்டு நாம் மாற்றிக்கொள்வது. அப்போ அந்த அனுபவத்தை நாம் மாற்றிக்கும் போது இப்படி பெரியவர்கள் முன்னாடி வாழ்ந்தவர்கள் சொன்ன அந்த வார்த்தை நமக்கு பயனாக வரும்பொழுது அந்த அனுபவம் தான் பார்த்திங்கன்னா நமக்குள்ளே பார்த்திங்கன்னா அனுபோகமாக மாறுகிறது. நம்மளோட அனுபவமே நம்மளுக்கு அனுபவமாக. அப்போ அறிவு என்ன பண்ணுதுங்க, இன்னும் கொஞ்சம் விரிவு பெற ஆரம்பிக்குது. ஏன்னா கரெக்டான ஒரு பாதையில் போகிறோன்றது நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கலெக்ட் நாலேஜ் அப்படின்றாங்க. கலெக்டடாக இப்போ செலக்டடான்னு சொல்கிறாங்க பாரு. அது போல் நம்ம என்ன பண்ணுறோங்க, ஒரு இந்த வேலை செய்யலாம், செய்யக்கூடாது, இதை இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலான்னு அந்த சுவாமிஜி அழகான ஒரு சொல்ல பாரு, பகுத்தறிவில் தொகுத்துணர்வு அப்படின்னு பாருங்க. பிரித்து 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 பார்த்து இப்படி செய்யலாம், இப்படி போகலாம், இவங்ககிட்ட இன்னார்கிட்ட இப்படி நடந்துக்கலாம், இப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்ற அந்த இது நாலேஜ் வர்றது பார்த்திங்க அப்படின்னா கலெக்டட் நாலேஜ். இதால் என்ன நடக்குது, இதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு தீர்மானமான ஒரு முடிவு வருகிறது. அதுதான் சுவாமிஜி மனதின் 10 படிநிலைகளை சொல்லுவார் பாருங்க. ஆராய்ச்சி லாஸ்ட்டாக சொல்லக்கூடியது, உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம். இது இயல்பாக எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அடுத்தது வருது பாருங்க 3, ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. இந்த 3 இருக்குது பாருங்க. இந்த 3 தான் பார்த்தீங்கன்னா அது நாலேஜ், கலெக்டட் நாலேஜாக வர்றது. செய்யலாம், செய்யக்கூடாது, இவங்க இப்படி தான், இவங்க அப்படி தான், இதெல்லாம் உணரக்கூடிய தன்மை வரணும் அப்படின்னா அந்த ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மைன்னு சொல்லக்கூடிய தியானத்தின் மூலமாக தான் நம்ம அந்த இயற்கை உணர்வாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை வாழ்வியில் நாம் பயன்படுத்திட்டு வரும்பொழுது நம்ம உள்ளுணர்வாக இன்ட்யூஷன் வருவாங்க, சொல்லுவாங்க பாருங்க. வெளியே படிப்பது டியூஷன், உள்ளே படிப்பது இன்ட்யூஷன். வெளியே டியூஷனை படிச்சுட்டு தான் நம்ம இன்ட்யூஷனாக நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ வெளியே படித்ததை வாழ்க்கை கல்வியாக நம்ம மாற்றிக்கும் பொழுது வாழ்க்கை சிறப்பாக அமையும். அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே உள்ளுணர்வாக நமக்கு இல்லையா அப்படின்னா இருக்குது. ஆனால் அதை இருக்கிறதை வெளிக்கொண்டு வருவது தியானம், தியானம், தியானம். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், அவம் செய்வார் ஆசையுட்பட்டு அப்படின்னு வாங்க பாருங்க. சுவாமிஜி அதான் பார்த்தீங்கன்னா தவத்தை பற்றி சிறப்பான பாடல்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காரு. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நாம் உணர்ந்து வாழ்க்கையை திருத்தி கொண்டு வருத்தம் இல்லாமல் சிறப்பாக வாழதான் மனவளக்கலை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் எல்லா வகையிலும் அமைதி, வெற்றி, உயர்வு பெற இந்த இயற்கை உணர்வை வாழ்வில் உணர்வாக உணர்ச்சி வயப்பட்ட நிலை இல்லாமல் உணர்வு என்ற நிலையில் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பு அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இது காலம் செய்யும் எடுத்த அனைத்து நல்ல அன்புங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.